இன்றைய தினம் சிறகடிக்கும் ஆசை சீரியலை வந்து பார்த்தீங்கன்னா கந்து வட்டிக்காரரிடம் மனோஜும் விஜயாவும் தங்களுடைய வீட்டு பத்திரத்தை அடகு வைத்து பணம் வாங்கி கொள்கிறார்கள். இதன்போது அங்கு மின்சாரம் தடைப்படவும் அதை வந்து அபசகுணமாக எண்ணுகிறார்கள். ஆனாலும் சிந்தாமணி அவர்களை சமாதானம் செய்து கையெழுத்து போட வைக்கிறார். அவர்கள் மூவரும் வெளியே வரும்போது மீனா அவர்களை பார்த்து விடுகிறார். மேலும் இந்த இடத்துல இவர்களுக்கு என்ன வேலை என சந்தேகம் கொள்கிறார். அதற்கு பிறகு மனோஜும் விஜயாவும் சிந்தாமணியின் காரில் ஏறி சென்று விடுகிறார். இன்னொரு பக்கம் நீது ரவிக்கு கால் பண்ணி தன்னை பார்க்க வருமாறு கூப்பிடுகிறார். ஆனாலும் தனக்கு வேலை இருக்கு என்று சொல்லி ரவி கூறவும், இப்போது பார்க்க வரலன்னு சொன்னால் நான் மாத்திரைகளை போட்டு இறந்து விடுவேன் என பிளாக்மெயில் பண்ணுகிறார். இதனால் ரவியும் பதறி அடிச்சு கொண்டு போறார். இதைத் தொடர்ந்து முத்துவும் செல்வமும் அருணுடன் சமரசமாக வந்து போவதற்கு வக்கீலை வச்சு கதைக்கிறார்கள். அருணின் அம்மா மீது பிழை இருக்கிறதால ஒரு கட்டத்தில் அருண் சமாதானமாக வருகிறார். ஆனாலும் செல்வம் தன்னால் ஒரு லட்சம் தான் கொடுக்க முடியும் என்று கூற அதை அவர் ஏற்றுக்கொள்ளல. இதனால் உனக்கு என்னதான் வேணும் என்று முத்து அவனிடம் கேட்க, நீ உன்னுடைய அப்பாவை நடு ரோட்ல கொண்டு வந்து நிறுத்து, நான் அவர் மீது காரை ஏற்றி கொள்றேன் என்று சொல்ல கோபத்தில் முத்து அவருடைய சேட்டை பிடித்து வாக்குவாதத்தில் ஈடுபடுகிறார். இதுதான் இன்றைய நாளுக்கான எபிசோடு. அடுத்த எபிசோடில் என்ன நடக்க போகுதுன்னு சொல்லி பொறுத்திருந்து பார்க்கலாம்.